ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து இரண்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம். எட்டு திசையும் எண்ணிறந்த தேவிமா எண்ணிறந்த பெருந்தேவிமார் விட்டு விளங்க வீற்றிருந்த விமலன்மலை பட்டிப்பிடிகள் பகடுறிஞ்சி சென்று மாலை வாய் தெட்டித் திளைக்கும் தென் திருமாலிரும் சோலையே. சாரி எட்டு திசையும் எண்ணிறந்த பெருந்தேவிமார் விட்டு விளங்க வீற்றிருந்த விமலன்மலை பட்டி பிடிகள் பகடு உறிஞ்சி சென்று மாலை வாய் தெட்டித் திளைக்கும் தென் திருமாலிரும் சோலையே. எண்ணிறந்த பெருந்தேவிமார், கணக்கிலடங்காத பெருந்தேவிமார், பெருமானுடைய பட்ட மகிழ்ச்சிகள். எட்டு திசையும் விட்டு விளங்க, எல்லா திசைகளிலும் சுற்றி இருந்து அமர்ந்திருக்க, வீற்றிருந்த அவர்கள் நடுவே வீற்றிருந்த விமலன் மலை. விமலன்னா என்ன அர்த்தம்? குறை ஒன்றும் இல்லாதவன், அவனுடைய மலை. அதான் அர்த்தம். எட்டு திசையும் எண்ணிறந்த பெருந்தேவிமார் விட்டு விளங்க வீற்றிருந்த விமலன் மலை. கற்பனை பண்ணிக்கோங்க, எல்லா திசைகளிலும் பட்ட மகிழ்ச்சிகள் சுற்றி வர அமர்ந்திருக்க நடுவே நடுவே வீற்றிருக்கும் அந்த விமலனோட மலை, அந்த குறையற்றவனோட மலை. பட்டி பிடிகள் பகடு உறிஞ்சி சென்று மாலைவாய் தெட்டி திளைக்கும் தெட்டி திளைக்கும் தென் திருமாலிரும் சோலையே. பட்டி அப்படின்னா கட் கட்டு மேய்ந்தோர் காரியரில் பட்டி மேய் பட்டி மேயறது பட்டி மேயறது அப்படின்னா இஷ்டத்துக்கு மேயறது, இஷ்டத்துக்கு தெரியும், தன்னுடைய தன்னுடைய ஆசைப்படி திரிகின்ற பிடிகள் பெண் யானைகள். பகடு உறிஞ்சி சென்று மாலைவாய் தட்டி தெளிக்கும். பகடு உறிஞ்சி சென்றுங்கிறது பிரிவார்த்தம் பண்ணியிருக்கா. தன் தன்னுடைய இஷ்டத்துக்கு இணங்கிய ஆண் யானைகளுடன் சேர்ந்திருந்து சம்ஸ்லேஷித்து, புரிஞ்சுதா? அவர்களுடன் இணைந்து கூடியிருந்து. அது பட்டிப்பிடிகள் அப்படின்னா கஷ்ட கட்டுப்பாட்டுக்குள் அடங்காத பெண் யானைகள் தங்கள் இஷ்டப்பட்ட ஆண் யானைகளுடன் சேர்ந்திருந்து மாலைவாய் சாயங்காலத்தில் தெட்டி திளைக்கும். தெட்டி திளைக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக களியாக நிற்கும், ரொம்ப களிப்போடு இருக்கும். தென் திருமாலிரும் சோலையே, அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இந்த பட்டி பிடி, பட்டிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பிள்ளைங்க கட்டுக்குள் அடங்காத இஷ்டத்துக்கு மேற பிடிகள் பெண் யானைகள் பகடு உறிஞ்சி சென்று தன்னுடைய பிரியத்துக்கு பா பாத்திரமான ஆண் யானைகளுடன் சேர்ந்திருந்து மாலைவாய் சாயங்கால நேரங்களில் தெட்டி திளைக்கும், வெறி களிப்பெய்தி நிற்கும் தென் திருமாலிரும் சோலை அந்த பெருமானுடைய மலை. அர்த்தமாக நினைக்கிறேன். அதாவது எண்ணிறந்த பட்ட மகிழ்ச்சியர்கள் எட்டு திசைகளிலும் சூழ்ந்து இருக்க நடுவே வீற்றிருக்கும் விமலனான பெம்பெருமானுடைய மலை எது? அந்த மலையில் என்ன ஆகுது அப்படின்னா, கட்டுக்குள் அடங்காத பெண் யானைகள் தன் இஷ்டப்படி ஆணை ஆணைகளுடன் இணைந்திருந்து கூடியிருந்து சாயங்கால வேளைகளில் களிப்போடு இருக்கும், களிப்பெய்திருக்கும் தென் திருமாலிரும் சோலை. இதான் அர்த்தம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். எட்டு திசையும் எண்ணிறந்த பெருந்தேவிமாறு விட்டு விளங்க வீற்றிருந்த விமலன் மலை பட்டி பிடிகள் பகடு உறிஞ்சி சென்று மாலைமாய் திட்டி திளைக்கும் தென் திருமாலிரும் சோலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.